சார் பொண்ணுக்கும் மேடம் பையனுக்கும் ஒரு வழியா நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு. அடுத்து மேரேஜ் தான். சீக்கிரமே நீங்க ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Thank you
sir. நான் மேடம் புண்ணியத்தில் எம்பி ஆயிட்டேன். நான் எம்எல்ஏவா இருந்த அரசனூர் தொகுதியில அடுத்து நீங்க தான் எம்எல்ஏவா நிக்க போறீங்கன்னு நானும் மேடமும் பேசி சம்மதம் வாங்கியாச்சு.
ஆ, மேடம் வரும்போதே சொன்னாங்க.
அப்படிங்களா? சீக்கிரமே எலெக்ஷன் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம அரசனூர்ல நான் மேடத்தோட ஆசீர்வாதத்தால ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்.
வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்து சொன்னா மட்டும் போதாது ஜிகே, அவரோட பிசினஸ்க்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக மேடம், எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணலாம்.
நோ, பணம் பிரச்சனை இல்ல, உங்களோட ஆலோசனை தான் அவருக்கு தேவை. ஏன்னா நீங்க ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன், அவர் ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல் அரசியல்வாதி. பிசினஸ் அனுபவமே இல்லாத இவரு அரசனூர்ல புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு. அரசியல் அனுபவம் இல்லாத நீங்க அதே அரசனூர் தொகுதியில எம்எல்ஏவா நிக்க போறீங்க. சோ நீங்க அவரோட பிசினஸ் வளர்ச்சிக்கும் அவரு உங்களோட அரசியல் வளர்ச்சிக்கும் மியூச்சுவலா ஹெல்ப் பண்ணிக்கணும். அது விஷயமா பேசதான் நாம இங்க வந்திருக்கோம்.
சார், நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் 100% உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
Thank you sir. நான் ஆரம்பிக்க போற பிஸ்னஸ் என்னன்றதை அப்புறம் சொல்றேன். நீங்க சீக்கிரமாவே அரசனூர் போய் அங்க உள்ள மக்கள்கிட்ட அரசியல் என்ட்ரிக்கான கிரவுண்ட் ஒர்க் ஆரம்பிங்க.
Okay sir.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஊரோட பிரசிடென்ட் வேலாயுதத்தை உங்க ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க.
Okay sir.
நீங்க அந்த ஊர் ஜனங்களோட சீக்கிரமா மிங்கிளாக பாருங்க. அந்த மக்களுக்கு தேவையான நல்ல நல்ல உதவிகளை பண்ணுங்க. அவங்களுக்கு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நீங்க அங்க உள்ள எல்லா ஜனங்களுக்கும் அறிமுகமானவரா ஆயிடணும். உங்க மேல அவங்களுக்கு நல்ல மரியாதை வரணும். அதுக்கப்புறம் நீங்க எலெக்ஷன்ல தாராளமா ஜெயிச்சிடலாம்.
ரொம்ப thanks sir. சென்னையில் கொஞ்ச நாள் சில இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் உடனே அரசனூர் போயிடுறேன்.
ஆ, okay sir. அப்புறம் மேடம், நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா சாரை நம்ம கட்சி ஆஃபீஸுக்கு கூட்டு போய் அங்க எல்லாருக்கும் சாரை அறிமுகப்படுத்திடலாம்.
ஆ, தாராளமா. ஜிகே, உங்களுக்கு ஓகே தானே?
ஷூர் மேடம், அதுக்காக தானே மேடம் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக போகலாம்.
சரி, அப்ப கிளம்பலாம்.
Okay madam.
என்னங்க?
சார் கார்லயே போயிடலாம்.
ஆ.